பாருங்க, 18 வருஷமா ஒரு கூனி ஒரு தேவனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வருகிறார். அவ ஆபிரகாமின் குமாரத்தி. ஆபிரகாமின் குமாரத்தி என்று சொன்னால் என்ன அர்த்தம்? தேவனை விசுவாசிக்கிறவள். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான். அப்ப விசுவாச மார்க்கத்தார் எல்லாருமே ஆபிரகாமுடைய பிள்ளைகள். இவ விசுவாசிக்கிற இவ கூனியா இருக்க கூடாது. இவ சுகமாக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அந்த ஆலயத்தை நடத்தினவர்கள், அங்கு போதித்தவர்கள், அங்கு இருக்கிற ஆசாரியர்கள், அங்கு இருக்கிற வேத பாரகர்கள், இவர்களுக்கு இவ கூனியா இருப்பதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. ஆனா அந்த இடத்துல இயேசு வருகிறார். இயேசு வந்தபோது அவர் பார்க்கிறார், இவ ஆபிரகாமின் குமாரத்தியாச்சே, இவ தேவனை விசுவாசிக்கிறவளாச்சே, இவ வாழ்க்கையில் இந்த கூன் இருக்கக்கூடாதே. அவளுக்கும் பழகி போச்சு. இன்னைக்கு நிறைய பேருக்கு சபைக்கு போய் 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 பழக்கமாயி போச்சு. இதெல்லாம் இருக்கதான் பிரதர் செய்யும். ஏன்னா அங்க உபதேசம் தானே, அங்க வறுமை இருக்கதான் செய்யும், வியாதி இருக்கதான் செய்யும், வயசானா நமக்கு பலனெல்லாம் போயிடும், நமக்கு கண்ணு கூடாயிரும், நமக்கு காது கேட்காம போயிரும், நம்ம பலவீனம் ஆயிருவோம், நம்ம செத்து பரலோகத்துக்கு போக வேண்டியது தானே. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? வறுமை வியாதி எல்லாம் இந்த உலகத்துல கஷ்டம், கண்ணீர், துக்கம், இது கொஞ்ச நாள் நம்ம அனுபவிச்சுட்டு நம்ம பரலோகத்துக்கு போயிடலாம். அப்படி பழக்கி பழக்கி அப்படி பேசி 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 இவனும் அதுல பழகி போயிட்டான். அவளுக்கு இயேசு வந்த பிறகு கூட இயேசு இடத்துல போய் இயேசுவை பார்த்த உடனே இவர் நினைச்சா நம்மளை விடுதலை ஆக்கிடுவார்னு அந்த எண்ணமே இல்லாம ஆகி போச்சு. இவன் விடுதலை வேணும் கூட நிறைய பேர் நினைக்கல. ஏன்னா மூளை சலவை செய்யப்பட்டவர்கள். இவங்க மூளை முழுவதும் இப்படி சலவை செய்யப்பட்டு விட்டது. அதனால அவங்களுக்கு வியாதியிலிருந்து விடுதலை வரணும்னோ, அவங்க சுகமா இருக்கணும்னோ, அவங்க பொருளாதாரத்துல அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருக்கணும், அவங்க செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டும் என்றோ, அவர்கள் ஆளுகை செய்வர்களா இருக்க வேண்டும் என்றோ, இந்த எண்ணமெல்லாம் சிந்தையெல்லாம் முற்றுமாக போய்விட்டது. ஏன்னா அதுதான் பல வருஷமா இந்த உபதேசத்தை கேட்டு உடைக்கப்பட்டு ஒண்ணுமில்லாம பட்டு நெருக்கப்பட்டு எல்லாமே பிடுங்கப்பட்டு ஆகி போச்சே. இப்ப மூளை சலவை செய்யப்பட்ட மனுஷன் ஆயிட்டாங்க. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, பாவம் போல அவளும் போய் உட்கார்ந்துருந்து அங்க ஜெபம் பண்ண போய் உட்கார்ந்து இருக்கிறா, ஆண்டவரை துதிக்கிற உட்கார்ந்து இருக்கா. ஆனா இயேசுடைய இருதயம் துடிக்குது, இயேசுடைய இருதயம் வேதனைப்படுது. ஐயோ, இவ ஆபிரகாமின் குமாரத்தியாச்சே, இவ 18 வருஷமா பிசாசு இவளை கட்டி வச்சிருக்கிறானே, இவ இப்படி இந்த கட்டுக்குள்ள இருக்க வேண்டியவ அல்லவே, இவ விடுதலை ஆக்கப்பட வேண்டுமே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பாரம் கிறிஸ்துவின் சிந்தை உடையவர்களுக்கு மட்டுமே வரும், கிறிஸ்துவின் எண்ணமுடையவர்களுக்கு மட்டுமே வரும். அவர்களுக்கு தெரியும், இது தேவ ஜனம், இது தேவனுடைய ஆவியை பெற்ற ஜனம், இது தேவனுடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட ஜனம், இது இயேசுவை போல செயல்படும்படி அழைக்கப்பட்ட ஜனம், இயேசுவின் பூரண வளர்ச்சியை பெற்றுக்கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள், இயேசுவை இந்த உலகத்திலே பிரதிபலிக்கும்படிக்கு ஏற்படுத்தப்பட்ட ரிப்ரசன்டேட்டிவ்ஸ். இயேசு கிறிஸ்து எப்படி பிசாசுகளை துரத்தி தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபித்தாரோ அதே மாதிரி பிசாசின் ராஜ்யத்தை அழிக்கக்கூடிய தேவ ஜனம், தேவ வல்லமையை பெற்றுக்கொள்ள ஜனம், தேவனுக்காக பிரகாசிக்க வேண்டிய ஜனம், தேவனை விசுவாசிக்கிறவர்கள் தேவனை போலவே செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட இந்த ஜனம் இப்படி அடிமைப்பட்டு கிடக்கிறது என்ற வேதனை அந்த கிறிஸ்துவின் சிந்தை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வருமே தவிர மற்றவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்களுக்கு மதம் அங்க நடக்கணும். கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை காலையில 8 மணி ஆனா டான் எல்லாரும் வந்துடணும். 10 மணி வரைக்கும் யாரும் எதுவும் பேசக்கூடாது. சொல்றதை அப்படியே கேட்டு அமைதலா உட்கார்ந்து இருக்கணும். கிளம்பி காணிக்கையை போட்டுடணும், கட்டாயம் காணிக்கையை போட்டுடணும். அதை மட்டும் திருப்பி எடுத்துட்டு போயிடக்கூடாது. அதை எப்படியாவது வசூல் பண்ணிடணும். அது பிறகு வீட்டுக்கு போங்க. அவங்க வியாதியா இருக்கிறாங்களோ, அவங்க கடன் பிரச்சனையில இருக்கிறாங்களோ, குடும்பத்துல சமாதானம் இல்லையோ, ஐக்கியம் இல்லை, எதை பற்றியும் கவலை கிடையாது. ஆனா இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. இயேசு கிறிஸ்து அதை பார்த்த உடனே அந்த கூனியை பார்த்து சொல்றாரு, எப்பா நீ கூனியா இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அவள் மேல் கைகளை வைத்து அந்த கட்டிலிருந்து அவளை விடுதலை ஆக்குறதை நம்ம பார்க்கிறோம்.